hindu மதத்துல எத்தனையோ பல தெய்வங்கள் இருக்கு. பல நம்பிக்கைக்கும் பல சடங்குகளுக்கும் ஒன்னொன்னு வித்தியாசமானதாகவும் ஒவ்வொரு சடங்கு மற்றும் நம்பிக்கைக்கு வேற வேற அர்த்தங்களும் இருக்கு. ஆனா இது அத்தனைக்கும் பொதுவான ஒரு நோக்கம் பரம்பொருளை அடையணும் அப்படிங்கிறது மட்டும்தான். இத வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு கூட சொல்லலாம். இது hindu மதத்துக்கு ஒரு அழகுன்னு கூட சொல்லலாம். கடவுளை அடையிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருந்தாலும் கடவுளை அடையிறது அப்படிங்கிற ஒண்ணு மட்டும்தான் எல்லாருடைய குறிக்கோளாவும் இருக்கு. சரி, கோவில்ல எதுக்காக மணி அடிக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நெற்றியில வைக்கக்கூடிய குங்குமம், கை மற்றும் கழுத்துல அணியக்கூடிய கடவுளோட புனித கயிறு, இது எல்லாமே போட்டிருக்கவங்களோட மனசுல ஆன்மீக உணர்வை அதிகரிக்க உதவுது. சங்கிலிருந்து எழும்பக்கூடிய ஒலி, கோயில் மணியிலிருந்து எழும்பும் ஓசை, சமஸ்கிருத மந்திரங்கள்ல இருந்து வரக்கூடிய சக்தி, இது எல்லாமே கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய இடங்களை இன்னும் அழகா மாத்துது. அது மட்டும் இல்லாம மனிதரோட மனதுல நேர்மறை அதிர்வுகளை உண்டாக்குது. இந்த ஓசைகள் இறைவன் நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிற உணர்வை நமக்குள்ள ஏற்படுத்துது. இறைவன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்றது உண்மை அப்படிங்கிறது சில நேரம் நம்மளை உணர வைக்கக்கூடிய அறிகுறிகளா இது இருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். hindu மதத்துல புனிதமா கருதப்படக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் பின்பற்றப்படக்கூடிய ஒவ்வொரு சடங்குக்கும் ஒரு காரணம் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நெற்றியில வைக்கக்கூடிய சந்தன பொட்டு மனதுக்கு அமைதியை கொடுக்கும். சங்கிலிருந்து வரக்கூடிய ஒளி நேர்மறை அதிர்வுகளை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம சங்கு இருக்கக்கூடிய இடத்துல அமைதி நிலவரதா கருதப்படுது. இதே போல கோயில்கள்ல பயன்படுத்தக்கூடிய மணியும் சில காரணத்திற்காக பயன்பாட்டுல இருக்கு. அது என்ன காரணம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். மணி அப்படிங்கிறது கோயில்கள்ல மட்டும் பார்க்கக்கூடிய பொருள் இல்ல. hindu மதத்தினரோட வீடுகள்ல கூட பூஜை அறையில மணி வைத்திருப்பாங்க. கடவுளுக்கான பூஜையிலும் எந்த ஒரு சடங்குகளும் மணியோசை இல்லாம இருக்காது. இறைவனுக்கு அபிஷேகம் நடக்கும்போது, ஆரத்தி எடுக்கும் நேரம், பூஜையோட முடிவுல மணி அடிக்கிறது ஒரு கட்டாய நடைமுறையா இருக்கு. கோயில் இருக்க மணி cadmium, zinc, chromium, nickel, magnesium போன்ற உலோகங்களால ஆனது. கோயிலுக்குள்ள இறைவனை வணங்க உள்ள நுழையும் போது ஒரு நபருக்கு முழு ஆற்றல், உற்சாகம் இதெல்லாம் இருக்கணும். கோயிலுக்குள்ள நுழையும் போது இறைவனை பற்றி பாடிக்கிட்டே போகணும். கோயிலை விட்டு வெளியில வரும்போது மென்மையா மன அமைதியோடு போகணும் அப்படின்னு ஒரு ஐதீகம் உண்டு. கோயிலிருந்து வெளிப்படக்கூடிய மணி ஓசை ஒரு நபருக்கு உற்சாகத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம இன்னும் பல்வேறு அறிவியல் காரணங்களும் உண்டு. கடவுளோட கருவறையை நெருங்கும் போது அங்க இருக்கக்கூடிய மணியை அடிக்கிறது எல்லோருக்குமே வழக்கம்தான். இதுக்கு காரணம் உங்களோட வருகையை கடவுளுக்கு தெரிவிக்கிறது. நம்ம கடவுளோட கருவறையோட வாயில்ல நிற்கும் போது கவனச்சிதறல் இல்லாம மனதுல கடவுளை மட்டும் நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மனதிற்கு உணர்த்தக்கூடிய ஒரு அறிகுறியாகவும் இந்த மணியோசை பார்க்கப்படுது.
கடவுளோட கர்ப்ப கிரகத்துல கட்டப்பட்டிருக்கக்கூடிய மணியிலிருந்து வரக்கூடிய ஓசையும் ஓம் அப்படிங்கிற மந்திரத்திலிருந்து எழும்பக்கூடிய ஓசையும் ஒரே மாதிரியா இருக்குமாம். இந்த ஓசை வரும் இடத்தை சுத்தி நேர்மறை அதிர்வுகளும் நேர்மறை ஆற்றல் அதிகமா இருக்கும். இந்த பிரபஞ்சம் தொடங்கும் போது இந்த ஒளி உருவானதா நம்பப்படுது. இந்த முழு பிரபஞ்சமும் ஒரு முடிவுக்கு வரும்போது இதே ஒளியோடு தான் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால இந்த மணியோசை கணக்கிட முடியாத காலத்தோட சின்னமா அறியப்படுது. ஒரு மணி ஒலிக்கும் போது வளிமண்டலத்துல சில அலைகள் உருவாகிறதா விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த அலைகள் நீண்ட நேரம் பயணிக்கிறதுனால காற்றில் இருக்கக்கூடிய நுண் கிருமிகள் மற்றும் நுண் உயிர்களை அழிக்குதாம். இதனால சுற்றுச்சூழல் சுத்தமாவும் ஆரோக்கியமாவும் மாறிடுது. சுற்றுச்சூழல்ல ஒரு புனித தன்மையை தர்றது இந்த மணியோசை அப்படின்னு வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது. வீடுகள்ல கேட்கக்கூடிய மணியோசையால கெட்ட சக்திகள் மற்றும் எதிர்மறை சக்திகள் விலகி சுற்றிலும் நேர்மறை ஆற்றலை கொடுக்குது. குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு மத்தியில வீண் விவாதங்கள் மற்றும் சண்டையை குறைக்குது இந்த மணியோசை. நம்ம உடல் மூளையின் வலது மற்றும் இடது பாகங்களை சமநிலையில வைக்க இந்த மணியோசை உதவுது. ஒரு முறை அடிக்கும் மணியோட ஓசை பத்து வினாடிகள் நம்மளோட காதுல நிலைச்சு நிக்குமாம். இந்த ஓசை உடலோட ஏழு சக்கரங்களையும் ஊக்குவிக்குது, மன அமைதியை கொடுக்குது, கவனத்தை அதிகரிக்குது. இப்படி கோயில் மணியிலிருந்து வெளிப்படக்கூடிய ஓசை மனம், உடல், ஆன்மா இது மூன்றுக்கும் ஆற்றலை கொடுக்குது. கோயில் மணியை சுற்றிலும் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கிறதால மட்டுமே கோயில் இல்லா ஊர்ல குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. கோவில் மணி மற்றும் நம்ம வீடுகள்ல பயன்படுத்தக்கூடிய பூஜை மணிகள்ல இவ்வளவு உண்மைகள் இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க.
Subscribe, subscribe, subscribe.